அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்றது திருச்செந்தூர் முருகன் கோவில் சித்தர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. கடற்கரை கோவிலான திருச்செந்தூரில் வருடந்தோறும் நடக்கும் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் உலகில் உள்ள அனைத்து முருக பக்தர்களையும் ஈர்த்துவிடும். அப்படிப்பட்ட திருச்செந்தூர் முருகப்பெருமான் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலுக்குள் எங்கிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த முருகப்பெருமானே கனவில் வந்து கூறிய சம்பவம், சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அந்த திருவிளையாடலை பற்றி இந்த பதிவில் காண்போம். 1648ல் திருச்செந்தூர் முருகன் கோவில் டச்சுக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த சமயம் இக்கோவில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி என்பதால் டச்சுக்காரர்களை அங்கிருந்து வெளியேறச் சொன்னார் திருமலை நாயக்கர். ஆனால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர். இதனால் திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் மிகப்பெரிய போர் ஒன்று நடந்தது. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருந்து வெளியேற முடிவு செய்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன் கோவிலில் உள்ள மூலவர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்களோடு கொண்டு சென்று விடுகின்றனர். டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்படுகிறது. இதனால் கப்பலை கவிழ்ந்துவிடும் நிலையும் ஏற்படுகிறது. செந்தூர் முருகனின் சக்தியை ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்த அவர்கள் முருகனின் சிலையை திருடிக்கொண்டு வந்ததால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பயந்து போய் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலில் தூக்கி போட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்று விடுகிறது. பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தங்கள் நாடு நோக்கி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சென்று விடுகிறார்கள். சில வருடங்களுக்கு பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சம்பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார். வடமலையப்பன் உள்ளூர் மக்களுடன் கடலுக்கு செல்கிறார். அங்கே கடலில் எலுமிச்சம்பழம் மிதப்பதையும் அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாக கூறி ஆட்களை அங்கே குதித்து தேடச் சொல்கிறார். கடலில் குதித்தவர்கள் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றி செல்கின்றனர். அதன் பிறகு 1653ஆம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப்பெருமான் சிலையையும் மீண்டும் கோயில் கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் அதன் உப்புத்தன்மையால் சிலையில் அரிப்பு ஏற்பட்டு விடுகிறது. அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில் நாம் காணலாம்.